பகுள பஞ்சமி என்று பஞ்சரத்ன கீர்த்தனை எங்கே, யாருக்காக நடைபெறுகிறது என்று தெரியுமா? திருவையாறு என்றாலே ஸ்ரீதியாகராஜர் ஆராதனை விழாவை பற்றி எல்லோருக்கும் தெரிந்ததே. சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ தியாகராஜர் திருவாரூரில் பிறந்து திருவையாறில் வாழ்ந்து இறைவனடி சேர்ந்தவர். சமஸ்கிருதத்தையும் சங்கீதத்தையும் முறையாக கற்று தேர்ச்சியடைந்த தியாகராஜர் இராமபிரான் மீது எண்ணற்ற கீர்த்தனைகளை பாடியுள்ளார். இராமபிரானை நேரில் தரிசித்த தியாகராஜருக்கு அவர் சித்தியடைந்த தை மாத தேய்பிறை பகுள பஞ்சமியன்று நாதஸ்வரம் மற்றும் புல்லாங்குழல் வித்வான்கள் சேர்ந்து பைரவி ராகத்தை இசைத்து விழாவை தொடங்குவர். அதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான கர்நாடக இசைக்கலைஞர்கள் கலந்து கொண்டு ஒரே குரலில் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி தியாகராஜருக்கு இசை அஞ்சலி செலுத்துவார்கள்.